அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்று உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். தென்னாப்பிரிக்காவில் பயங்கர வெள்ளப்பெருக்கு, பள்ளி குழந்தைகள் உட்பட 49 பேர் உயிரிழப்பு. தென்னாப்பிரிக்க நாட்டில் ஏற்பட்டுள்ள வெள்ளத்தில் பள்ளி குழந்தைகள் உட்பட 49 பேர் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்னாப்பிரிக்காவில் நிலவும் குளிர்ந்த வானிலையால் அந்நாட்டின் பல பகுதிகளில் கனமழை மற்றும் பனிப்பொழிவு ஏற்பட்டுள்ளது. கிழக்கு கேப் மாகாணத்தில் பெய்த கனமழையால் அங்குள்ள பல குடியிருப்பு பகுதிகள் வெள்ளக்காடாக மாறியுள்ளது. இந்நிலையில் இந்த வெள்ளத்தால் 6 பள்ளி குழந்தைகள் உட்பட 49 பேர் பலியாகியுள்ளதாக மாகாண ஆளுநர் ஆஸ்கார் மபுஜே தெரிவித்துள்ளார். தொடர்ந்து பெய்த கனமழையால் அம்மாகாணத்தில் ஆற்றில் கடுமையான வெள்ளம் ஏற்பட்டு நேற்று 10 குழந்தைகளுடன் வந்த பள்ளி வாகனம் ஒன்றும் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டது. இதில் 10 பள்ளி குழந்தைகள் மாயமான நிலையில் 6 பேரின் உடல்கள் தற்போது மீட்கப்பட்டுள்ளது. மேலும் 4 குழந்தைகளை தேடும் பணிகள் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறப்பட்டுள்ளது. கடந்த 2022ஆம் ஆண்டு தென்னாப்பிரிக்காவின் கிழக்கு பகுதிகளை தாக்கிய புயல் மற்றும் அதைத் தொடர்ந்த கனமழையால் சுமார் 400க்கும் மேற்பட்டோர் பலியான சூழ்நிலையில் மேலும் ஆயிரக்கணக்கானோர் தங்களது வீடுகளை இழந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. தாய்வானை உலுக்கிய நிலநடுக்கம், சுனாமி ஏற்படுமா என மக்கள் அச்சம். தாய்வான் நாட்டின் கடற்கரை நகரத்தில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. தைவானின் கவாலியன் நகரத்தில் நேற்றைய தினம் மாலை 4:30 மணியளவில் நிலப்பரப்பிலிருந்து சுமார் 31.1 கிலோமீட்டர் ஆழத்தில் 5.9 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆனால் அந்நாட்டில் 6.4 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் பதிவாகியுள்ளதாக தைவானின் மத்திய வானிலை அதிகார மையம் தெரிவித்துள்ளது. மேலும் இந்த நிலநடுக்கம் கடற்கரை நகரத்தின் அருகில் பதிவாகியுள்ளதால் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்படலாம் என்ற அச்சம் மக்கள் மத்தியில் எழுந்துள்ளது. இந்த நிலநடுக்கம் அந்நாட்டில் உள்ள கட்டிடங்களை சுமார் ஒரு நிமிடத்துக்கு மேல் உலுக்கியதாக கூறப்படும் நிலையில் பாதிப்புகள் குறித்து எந்தவொரு தகவலும் இதுவரை வெளியாகவில்லை. முன்னதாக தைவான் நாடு பசிபிக் பெருங்கடலின் ரிங் ஆஃப் ஃபயர் எனப்படும் டெக்டானிக் பிளவு கோடுகளின் மீது அமைந்துள்ளதாக கருதப்படுகின்றது. இந்த பிளவுக்கோட்டின் மீதுள்ள நிலப்பகுதிகள் நிலநடுக்கம் மற்றும் சுனாமி அபாயம் உள்ளவை என கூறப்படுகின்றது. 1999ஆம் ஆண்டு தைவானில் ஏற்பட்ட 7.7 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கத்தால் ஏராளமான கட்டிடங்கள் இடிந்து தரமட்டமாகின. மேலும் சுமார் 2500க்கும் மேற்பட்டோர் அந்த நிலநடுக்கத்தில் பலியாக இருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க சீனா இடையே வர்த்தக ஒப்பந்தம் உறுதி செய்யப்பட்டுள்ளதாக டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார்.
அமெரிக்க ஜனாதிபதியாக இரண்டாவது முறையாக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்ற பின்னர் சீனா உட்பட பல்வேறு நாடுகளிடையே வரி விதிப்புகளை மேற்கொண்டார். இதன் மீது சீனா 34% வரியை விதித்தார். இதனையடுத்து அமெரிக்கா மீது சீனாவும் பரஸ்பர வரியை விதித்தது. இந்த வரி போரார்ந்து சீனா மீது அமெரிக்கா 145%-உம் அமெரிக்கா மீது சீனா 125% வரையும் உயர்த்தும் அளவுக்கு மிகவும் மோசமான நிலையை எட்டியது. இதனால் உலகளாவிய பங்குச் சந்தைகள் வெகுவாக பாதிக்கப்பட்டன. இறுதியாக இரு நாடுகளும் 90 நாட்களுக்கு வரி விதிப்பை ஒத்திவைப்பதாக அறிவித்தார்கள். இருப்பினும் ஒப்பந்தத்தை மீறிவிட்டதாக இரு நாடுகளும் மாறி மாறி குற்றம் சாட்டிக் கொண்டிருந்தார்கள். இதனிடையே சீன அதிபர் ஜி ஜின்பிங்கும் அமெரிக்க அதிபர் ட்ரம்பும் கடந்த சிறு தினங்களுக்கு முன்பாக தொலைபேசி வழியாக பேச்சுவார்த்தை நடத்தினர். இந்நிலையில் லண்டனில் உயரதிகாரிகளிடையே 2 நாட்கள் நடந்த பேச்சுவார்த்தைகளுக்கு பின்னர் சீனாவுடன் ஒரு ஒப்பந்தம் உறுதி செய்யப்பட்டதாக அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக சீனா அமெரிக்காவுக்கு காந்தங்கள், அரிதான பூமி தனிமங்களை வழங்கும் என்றும் சீன மாணவர்களுக்கான விசாக்களை அமெரிக்கா அனுமதிக்கும் என்றும் ஜனாதிபதி ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டில் இரு நாடுகளுக்கும் இடையே 58,200 கோடி டாலர் மதிப்பில் வர்த்தகம் நடைபெற்ற நிலையில் வரிப்போரால் நடப்பாண்டு வர்த்தகம் வெகுவாக சரிவடைந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. பசிபிக் பெருங்கடலில் முதல் முறையாக 2 சீன விமானந்தாங்கி கப்பல்கள் ஒரே நேரத்தில் காணப்பட்டதாக ஜப்பானின் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சீன விமானம் தாங்கி கப்பலான ஷண்டாங் ஜப்பானின் பிரத்யேக பொருளாதார மண்டலம் வழியாக பயணித்து பசிபிக் பெருங்கடலின் வடக்கு நீரில் அதன் போர் விமானங்கள் மற்றும் ஹெலிகாப்டர்களுடன் தரையிறங்கும் மற்றும் புறப்படும் பயிற்சிகளை நடத்தியதாக ஜப்பான் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கண்காணிப்பு பலப்படுத்தப்படும் என்றும் சீனாவுக்கு இது குறித்து செய்தி அனுப்பப்பட்டுள்ளதாகவும் ஜப்பானிய தலைமை அமைச்சரவை செயலாளர் ஜோசிமா ஹஜாசி தெரிவித்தார். அரசாங்கத்தின் உயர்மட்ட செய்தி தொடர்பாளர் கயாஷி சீனாவின் அதிகரித்து வரும் கடல்சார் நடவடிக்கைகள் இந்த பிராந்தியத்தில் கவலை ஏற்படுத்தியுள்ளது. இருப்பினும் சீன வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் லின் ஜியான் விமானந்தாங்கி கப்பலின் நடவடிக்கைகள் சர்வதேச சட்டங்கள் மற்றும் சர்வதேச நடைமுறைகளுக்கு உட்பட்டதென்றும் அதை மீறி தாம் எந்த ஒரு நடவடிக்கையும் கடலில் எடுக்கவில்லை என்றும் குறிப்பிட்டார். எங்கள் தேசிய கொள்கை இயற்கையில் தற்காப்பு சார்ந்தது. ஜப்பான் அந்த நடவடிக்கைகளை புறநிலையாகவும் பகுத்தறிவுடனும் பார்க்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம் என்று மேலும் சீனாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். லாஸ் ஏஞ்சல்ஸில் கட்டுக்கிடங்காமல் பரவும் கலவரம், ஆயிரக்கணக்கான இராணுவத்தினர் இறக்கப்பட்ட போதும் போராட்டக்காரர்களும் இராணுவத்துக்கும் இடையே கடும் மோதல் நீடித்து வருவதால் அங்கு ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஊரடங்கு உத்தரவை மீறியும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்ற சூழ்நிலையில் பலர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் அங்கு நிலைமை இன்னமும் மோசமடைந்து வருவதாக அமெரிக்க ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள்.
அமெரிக்காவில் லாஸ் ஏஞ்சல்ஸில் ஏற்பட்ட பதற்ற நிலை காரணமாக ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட பின்னரும் ஆர்ப்பாட்டங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றன. பெருமளவானவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள் என லாஸ் ஏஞ்சல்ஸ் போலீசார் தெரிவித்துள்ளார்கள். பல குழுக்களை சேர்ந்தவர்கள் தொடர்ந்து குழுமி வருவதாகவும் பலர் சேர்ந்து வந்ததெனவும் லாஸ் ஏஞ்சல்ஸ் போலீஸ் திணைக்களம் தெரிவித்துள்ளது. சட்டவிரோத ஒன்று கூடல் இடம்பெற்ற இடத்திலிருந்து அவர்கள் அகல மறுத்ததை தொடர்ந்து பலர் கைது செய்யப்பட்டுள்ளதாக லாஸ் ஏஞ்சல்ஸ் போலீசார் தெரிவித்தார்கள். ஆனால் லாஸ் ஏஞ்சல்ஸில் ஏற்பட்ட அமெரிக்க அரசுக்கு எதிரான குடியேற்றவாசிகளின் போராட்டம் தற்பொழுது வாஷிங்டன், நியூயார்க், சிகாகோ போன்ற நகரங்களுக்கும் பரவி இருப்பதால் அமெரிக்க அரசு மிக பெரும் நெருக்கடியை சந்தித்து வருவதாக அமெரிக்க அரசியல் ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளார்கள். சிங்கப்பூர் விமான நிறுவனமான ஜெட் ஸ்டார் ஆசியா ஜூலை 31ஆம் தேதியன்று அதன் செயற்பாடுகளை நிறுத்தவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் காரணமாக சிங்கப்பூரில் 500க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பணி நீக்கம் செய்யப்படுவார்கள் என கூறப்படுகின்றது. இந்நிலையில் ஜெட்ஸ்டார் ஆசியாவின் மூடல் ஆஸ்திரேலியாவை தளமாக கொண்ட ஜெட்ஸ்டார் ஏர்வேஸின் செயற்பாடுகளையோ அல்லது ஜெட்ஸ்டார் ஜப்பானின் செயற்பாடுகளையோ பாதிக்காதென்று அதன் உரிமையாளர் குவாண்டாஸ் தெரிவித்துள்ளது. ஜெட்ஸ்டார் ஆசியா அடுத்த 7 வாரங்களுக்கு படிப்படியாக குறைக்கப்பட்ட சேவையை வழங்கும் என்றும் பயணிகளின் விமானம் பாதிக்கப்பட்டால் அவர்களுக்கு அறிவிக்கப்படும் என்றும் கூறப்படுகின்றது. ஜூலை 31ஆம் தேதி மூடலுக்கு பின்னர் விமானத்தில் பயணிக்க பயணிச்சீட்டுகள் உள்ள பயணிகளை விமான நிறுவனம் தொடர்பு கொள்ளும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட சில வாடிக்கையாளர்கள் குவாண்டாஸ் குழுமத்தால் இயக்கப்படும் மாற்று விமானங்களுக்கு மாற்றப்படலாம். பயண முகவர் அல்லது தனி விமான நிறுவனம் மூலம் முன்பதிவு செய்தவர்கள் அந்த வழங்குநர்களை நேரடியாக தொடர்பு கொள்ளுமாறும் ஜெட்ஸ்டார் ஆசியா அறிவித்துள்ளது. சிங்கப்பூரிலிருந்து மலேசியா, இந்தோனேசியா மற்றும் பிலிப்பைன்ஸ் ஆகிய இடங்களுக்கு செல்லும் விமானங்கள் உட்பட ஆசியா முழுவதும் 16 வழித்தடங்கள் ஜெட்ஸ்டார் ஆசியா மூடலால் பாதிக்கப்படும். குவாண்டாஸ் ஆசியாவில் வளர்ந்து வரும் குறைந்த கட்டண விமான பயணச் சந்தையில் கால்பதிக்க முயன்றதால் 2004ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. எனினும் ஏர் ஏசியா மற்றும் ஸ்கூட் உள்ளிட்ட பிற குறைந்த கட்டண விமான சேவைகளின் அதிகரித்த போட்டியை எதிர்கொண்டு சமாளிக்க முடியாமல் இந்த நிறுவனம் மூடப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரான் அமெரிக்கா இடையிலான அணுசக்தி ஒப்பந்தங்கள் எந்தவிதமான ஒரு கச்சாத்துமின்றி தற்போது மிக பெரும் சிக்கலுக்குள்ளாக இருக்கின்றது. இந்நிலையில் ஈரான் மீது தாக்குதல் நடத்தப்போவதாக இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா கூறி வரும் சூழ்நிலையில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பும் இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகுவும் இது தொடர்பில் விரிவான பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இஸ்ரேல் அமெரிக்கா இணைந்து ஈரான் மீது ஒரு தாக்குதலை மேற்கொள்ள திட்டமிட்டு வருவதாக சர்வதேச அரங்கில் செய்திகள் வெளியாகிய சூழ்நிலையில் இஸ்ரேல் அமெரிக்கா ஈரான் மீது தாக்குதல் நடத்தினால் அடுத்த நொடியே ஈரான் மத்திய கிழக்கில் உள்ள அத்தனை அமெரிக்க நிலைகள் மீதும் கடுமையான ஏவுகணை தாக்குதலை நடத்தும் என ஈரானின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் நேரடியாக எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
எந்தவிதமான தயவு தாட்சண்யமும் இன்றி அமெரிக்க நிலைகள் அனைத்தும் மொத்தமாக குறிவைக்கப்படும் என ஈரான் தெரிவித்துள்ளது. ஈரானின் இந்த அறிவிப்பை தொடர்ந்து ஈராக்கில் உள்ள அமெரிக்க தூதரகம் வெளியேற்ற உத்தரவை பெற தயாராகி வருவதாகவும், ஈராக்கில் உள்ள அமெரிக்க இராணுவ நிலைகளை காலி செய்வதற்கு அல்லது அங்கிருந்து இராணுவ வீரர்களை அகற்றுவதற்கான நடவடிக்கைகளை அமெரிக்கா ரகசியமாக மேற்கொண்டு வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இஸ்ரேலுக்குள் மிக பெரும் அரசியல் நெருக்கடி உருவாகி இருப்பதாகவும், இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வருவதற்கு எதிர்க்கட்சிகள் முயன்றிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இதன் காரணமாக இனப்படுகொலையாளி நெதன்யாகு மிகப்பெரிய அரசியல் நெருக்கடியை இஸ்ரேலுக்குள் எதிர்கொள்கின்றார். ஏனெனில் இஸ்ரேலிய பாராளுமன்றம் தனது அரசாங்கத்தை கலைப்பது குறித்து ஒரு முக்கியமான வாக்கெடுப்பை நடத்தவுள்ளது. சர்ச்சைக்குரிய இராணுவ கட்டாய இராணுவ சேவை மசோதா தொடர்பாக நெதன்யாகுவின் ஆளும் கூட்டணிக்குள் ஏற்பட்ட ஆழமான பிளவால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. நெதன்யாகுவின் தீவிர மரபு வழி கூட்டாளிகள் எதிர்க்கட்சியுடன் சேர்ந்து கொள்ள அச்சுறுத்தியுள்ளார்கள். இதனால் நெதன்யாகு தோற்கடிக்கப்படலாம் என்றும் கருத்து கணிப்புகள் தெரிவிக்கும். அத்துடன் முன்கூட்டிய தேர்தல்கள் தொடங்கக்கூடும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. காசாவில் போர் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் நெதன்யாகு மிக பெரும் அரசியல் நெருக்கடியில் சிக்கியிருப்பதுடன் நெதன்யாகுவின் அரசு கவிழ்வதற்குரிய வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பற்றி தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.